சனிக்கிழமை அதுவுமா கருடனை சேவிக்கக்கூடிய பாக்கியம் கிடச்சிருக்கு. கருடன் ரொம்ப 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 சக்தி வாய்ந்தவர் கருடன். அதனால் என்ன வேணாலும் அவர்கிட்ட வேண்டிக்கோங்க. எங்கே இருந்தாலும் நமக்கு கொண்டு வந்து எப்படி பாடுபட்டாலும் கொண்டு வந்து கொடுத்துருவார். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தவர் கருடன். அவர்கிட்ட வேண்டிக்கோங்க. ஒன்றும் நம்ம வேண்ட வேண்டாம். ஓம் கருடாய நமகன்னு சொன்னாலே போதும், சந்தோஷப்பட்டுடுவார். அப்பேற்பட்ட வரப்பிரசாத்தி கருடன், வேண்டிக்கோங்கோ. இன்னைக்கு ஆஞ்சநேயரையும் கீழேயே பாருங்கோ, சக்கரத்தாழ்வார் இருக்கார், அவரையும் பக்கத்தில் பாருங்கோ ஹயக்ரீவ பெருமாள் இருக்கார், அவரையும் சேவிக்கக்கூடிய சேர்ந்து சேவிக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடச்சிருக்கு. சேவிச்சுக்கோங்கோ. ஸ்ரீ ஆஞ்சநேயாய நமக, ஸ்ரீ ஹயக்ரீவாய நமக, ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் நமக அப்படின்னு சொல்லிட்டாலே போதும். வேறு பெரிய பெரிய ஸ்லோகங்கள்லாம் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. இதை சொல்லி நம்ம சேவிச்சுட்டா போதும், நமக்கு எல்லாம் கிடைக்கும். வேண்டிக்கோங்க. இன்றைக்கி 4 பேரையும் நம்ம சேவிக்கக்கூடிய பாக்கியம் இன்றைக்கி சனிக்கிழமை அதிகமாக நமக்கு கிடச்சிருக்கு.